ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்து மோசமாக ஓடிய கடைசி முப்பது இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்த படங்களில் மொத்தம் இரநூத்தி எண்பத்தெட்டு, அதாவது அதிக எண்ணிக்கையில் இருப்பதால் மோசமாக ஓடிய படங்கள் முப்பத்தி ஐந்து வரை இருக்கிறது. இந்த லிஸ்டில் நாற்பதற்கு கீழே, அதாவது இருபதிலிருந்து நாற்பதற்கு உள் ஓடிய படங்களைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இவற்றில் முப்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்கள் நிறைய இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்பொழுது அந்த படங்களை நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் மனிதனும் மிருகமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நல்ல வீடு நானே ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாரங்கதாரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பெற்ற மனம் ராஜபக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வளர்பிறை செந்தாமரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் சித்தூர் ராணி பத்மினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாலாடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் குருதட்சணை, அன்பளிப்பு, காவல் தெய்வம், அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எதிரொலி பாதுகாப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தர்மம் எங்கே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அன்பே ஆருயிரே வைரநெஞ்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உனக்காக நான் ரோஜாவின் ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நாம் பிறந்த மண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் புண்ணிய பூமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அமரகாவியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இமைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இரு மேதைகள், சரித்திர நாயகன், எழுதாத சட்டங்கள், சிரஞ்சீவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அன்புள்ள அப்பா, வீரபாண்டியன், குடும்பம் ஒரு கோயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் என் தமிழ் என் மக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஞானப்பறவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாங்கள். இந்த முப்பத்தைந்து படங்களும் சிவாஜி நடித்து மோசமாக ஓடி கடைசி முப்பது இடத்தை பிடித்த படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.